வந்து சாதி அடிப்படையில் நடந்தது அல்ல. இப்ப இதுக்கு பின்னால் நடந்த அடைக்கலங்காத்த ஐயனார் கோயில் தகராறு என்ன? வாலிபால் விளையாடுறங்கிற பேர்ல அங்க அடிக்கடி போய் பிரச்சனை பண்ணாங்களே, அதனுடைய பின்னணி என்ன? இது தொடர்பாக நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கின் விவரம் என்ன? வாலிபால் விளையாடக்கூடிய இளைஞர்கள் இந்த இடம் எங்களுக்கு தான் சொந்தமானது என்று கேட்டு வழக்கு தொடுத்து அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கிறது, அதனுடைய பொருள் என்ன? கோயிலை விரிவுபடுத்தி கட்டுவதற்காக முயன்ற ஆதி திராவிடர்களை தடுத்து நிறுத்தி இருக்கிறார்களே, அதற்கு என்ன அர்த்தம்? தனித்தனியே திண்டு கட்டி அதிலே துணை கடவுள்களை எல்லாம் நிர்மாணிப்பதற்கு முயற்சித்தும் அது தடுக்கப்பட்டு விட்டதே, அதற்குரிய பொருள் என்ன? முத்துமாரியம்மன் கோயில் என்பது அரசுக்கு சொந்தமான கோயில், இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான கோயில். அதற்கு என்ன பொருள் என்றால் இது அரசுக்கு சொந்தமானது, தனியாருக்கு சொந்தமானது இல்லை என்றால் எல்லா தரப்பினரும் கோயிலுக்குள்ளே நுழையலாம், சாமி கும்பிடலாம், தேரில் கல தேரோட்டத்தில் பங்கேற்கலாம். அதுல நான் வந்து வடத்தை தொட்டு கொடுக்கறது ஒரு மரியாதைன்னு எழுதிட்டேன். அதனால மேல போய் புகாரே கொடுத்துருக்குறாங்க. ஒருவேளை போலீஸை கூட கேட்டு வாங்கியிருக்கலாம், திருமாவளவன் ஒரு ஸ்டேட்மெண்ட் காவல்துறையை கண்டிச்சு கொடுத்துருக்கிறாரு, இப்படி ஒரு லூப் ஹோல் இருக்குது, அதான் நீங்களே ஒரு புகார் கொடுங்க, நாங்க திருமாவளவன் மேல கேஸ் போடுறோம் கூட கேட்டு வாங்கியிருக்கலாம். இப்ப கூட கேட்டேன், நாங்க சாமியாடி போவோம் ஒவ்வொரு முறையும் மாரியம்மன் கோயிலுக்கு சாமி கும்பிடுவோம். அவங்க ரொம்ப எச்சரிக்கையா முன்கூட்டியே எங்களுக்கு திருநீர் போட்டு நெத்தியில திருநீர் பூசி இப்படியே போயிருங்க அப்படின்னு எங்களை அனுப்பிச்சு வச்சிருவாங்க. நாங்க கோயிலுக்கு நுழைய மாட்டோம். அது எங்களுக்கு கிடைக்கிற மரியாதைன்னு நினைச்சு நாங்க வந்துருவோம். இந்த முறை என்ன நடந்தது? ஒரு நாலு இளைஞர்கள், நேதாஜின்னு ஒரு பையன், இன்னொரு நாலஞ்சு பேர், அவருங்க என்ன பண்ணிருக்காங்க, குறுக்க நெடுக்க ஏதோ ஒரு கயிறு சங்கிலி மாதிரி போட்டுக்கிட்டு சாமி ஆடிக்கிட்டே போயிருக்கிறாங்க. அந்த அத்தை மீறிட்டாங்க. அத்தை மீறிட்டாங்கன்னா இதுக்கு மேல வரக்கூடாதுன்னு அவங்க ஒரு அத்து போட்டு வைக்கிறாங்க இல்லையா, அதை மீறி உள்ள போயிட்டாங்க. உடனே அவனை பிடிச்சி அடிச்சு, நீ எந்த வகையரா இருந்தாலும், ஏன்னா அந்த வகையரா வந்து இந்த அடைக்கலங்காத்த ஐயனார் கும்பிடுற வகையரா இல்லை, உள்ள போனவன். மத்த ரெண்டு வகையரா இருக்கான் பாருங்க கரை, அதுல நாலு பேர் உள்ள போயிருக்கிறான். அப்ப அவன் என்ன நினைச்சு போனான்னா, நாம தான் எதிர்க்கலையே, அவங்க தானே எதிர்க்கிறாங்க, நம்மளை விட்டுருவாங்கன்னு நினைச்சு போயிருக்கிறான். டேய், நீ எந்த கரையா இருந்தாலும் வகையரா இருந்தாலும் சாதியில பறையும் தானே, உள்ள நுழையாத அப்படின்னு அடிக்கிறான், விரட்டுறான். அது அவனுக்கு அப்பதான் புரிஞ்சிருக்கு, ஓ நாம ஊருக்குள்ளதான் ரெண்டா இருக்கிறோம், அவனை பொறுத்தவரையும் நம்மளை ஒன்னாதான் பாக்குறான், ஒரே ஆளா தான் பாக்குறான் அப்படின்ட்டு வாயை மூடிட்டு வந்துட்டான் வெளியில. வந்த பிறகுதான் முந்நூறு பேர் உள்ள பூந்து அடிக்கிறான்.
எழுத படிக்க தெரியுமான்னு கேட்குற காலம்லாம் போய் ப்ராம்ப்ட் பண்ண தெரியுமான்னு கேட்குற காலம் வந்தாச்சு. ஆமாங்க, நான் சாட் ஜிபிடி பத்தி தான் சொல்றேன். சாட் ஜிபிடினா என்ன?
உங்களுக்கு கோயிலுக்குள்ள நுழையிற அளவுக்கு திமிரு வந்துருச்சா? இதுதான் சொல்லி அடிச்சது. அடிச்சவன் வேணா குடிச்சிருக்கலாம், அடிச்சவன் வேணா டாஸ்மாக் போயிட்டு வந்திருக்கலாம். ஆனா அடிச்சவன் எங்கள்ல மூணு பேர் நாங்க நாலு பேர் போனா அதுல ஒரு ஆளை புடிச்சு வச்சுக்கிட்டாங்க காணோம், அல்லது மூணு ஆளை புடிச்சு வச்சுக்கிட்டாங்க காணோம், நான் ஒரு ஆள் தப்பிச்சு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும் போது அவன் என்ன சொல்லி அழைச்சான்? எஸ்சி பசங்க நம்ம ஆளோட புடிச்சு வச்சுக்கிட்டாங்க, அதுக்கு தானே முன்னூறு பேர் திரண்டு வந்தாங்க. அப்ப இது சாதி அடிப்படையில் நடந்ததா இல்லையா? இது சாதிய வன்கொடுமையா இல்லையா? எனவே காவல்துறை அதிகாரிகள் இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை முறையாக நடைமுறைப்படுத்துவதற்கும் பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நின்று புலன் ஆய்வு விசாரணையை முறையாக நடத்துவதற்கும் அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு பயிற்சி என்பது தேவைப்படுகிறது. ஒரு சென்சிடைசேஷன் புரோகிராம் என்பது தேவைப்படுகிறது. மாண்புமிகு முதல்வருக்கு இதை நாங்கள் ஒரு வேண்டுகோளாக இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தின் ஊடாக நாங்கள் முன்வைக்க விரும்புகிறோம். இப்ப அங்க இருக்கக்கூடிய ஆறாயிரம் வாக்காளர்களும் தலித்துகளுக்கு எதிரி அல்ல. அங்க இருக்கக்கூடிய இரண்டாயிரம் குடும்பத்தை சார்ந்த முத்தரையர்களும் தலித்துகளை எதிர்க்கக்கூடியவர்கள் அல்ல. நாலு பேர் அஞ்சு பேர் சாதி அடிப்படையில இயங்கக்கூடியவர்கள். ஏதாவது ஒரு சாதி சங்கத்தில் இருப்பான், இல்லைன்னா ஏதாவது ஒரு கட்சியில இருப்பான். இவர்கள் பண்ணுகிற பிரச்சனை தான். நாங்க வந்து ஒட்டுமொத்த முத்தரையர் சமூகமே தலித்துகளுக்கு எதிரி என்று சொல்லுவதற்காக வரவில்லை. ஆனால் பெரும்பான்மையை பயன்படுத்தி தலித்துகளை, ஆதிதிராவிடர்களை அடக்கி ஒடுக்க வேண்டும் என்று முனைகிற, முயற்சிக்கிற, ஈடுபடுகிற, வன்முறையை தூண்டுகிற, வன்முறையில் ஈடுபடுகிற அந்த குறிப்பிட்ட சிலர் யார், அவர்களை மட்டும் அடையாளம் கண்டு அவர்கள் மீது உரிய நடவடிக்கையை, சட்டப்பூர்வமான நடவடிக்கையை எடுங்கள். சமூக நல்லிணக்கம் தான் சிறுத்தைகளின் வேட்கை. சாதி அடிப்படையில் மோதிக்கொள்ளக் கூடாது, சமூக நல்லிணக்கமே தேவை. இந்த சமூகத்தில் இருக்கிற எத்தனையோ தோழர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே இருக்கிறார்கள். சில சமூக இயக்க தலைவர்கள் நம்மோடு நட்பில் தான் இருக்கிறார்கள், நண்பர்களாகத்தான் இருக்கிறார்கள். சில அரசியல் புரிதல் உள்ளவர்கள் இவ்வளவு காலம் இந்த பகுதியிலே இப்படியெல்லாம் எதுவும் நடந்ததில்லை, இனி நடக்கவும் கூடாது, நீங்கள் எல்லாம் சமூக நல்லிணக்கத்திற்கு துணையாய் இருங்கள் என்று தொலைபேசியிலே பேசுகிறார்கள். விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் ஒட்டுமொத்த சமூகமே தலித்துகளுக்கு எதிராக இருக்கிறது என்று நாங்கள் சொல்லவில்லை. எந்த சமூகமாக இருந்தால் அதில் வன்முறையில் ஈடுபடக்கூடியவர்கள், அரசியல் ஆதாயத்திற்காக செயல்படக்கூடியவர்கள் சிலர் இருக்கிறார்கள். இப்ப வட மாவட்டங்களில் வன்னியர் சமூகம்னா ஒட்டுமொத்த வன்னியர் சமூகமும் ஆதி திராவிடர்களை தாக்குவதில்லை.
அரசியல் ஆதாயத்திற்காக அந்த சாதிய உணர்வை தமக்கு ஆதாயத்திற்கு பயன்படுத்துகிற பாமகவை நாங்கள் விமர்சிக்கிறோம். அதனால்தான் அது இடம்பெறுகிற கட்சியை கூட்டணி நாங்கள் இடம்பெற மாட்டோம் என்று சொல்லுகிறோம். பாமகவை எதிர்ப்பதால் வன்னியர்களை எதிர்ப்பதாக பொருளாகாது. பாமகவை விமர்சிப்பதால் ஒட்டுமொத்த வன்னியர்களையும் நாங்கள் விமர்சிப்பதாக பொருளாகாது. வன்னியர் சமூகத்திற்கு பாடுபடவும் விடுதலை சிறுத்தைகள் களத்திலே நிற்கிறோம், கைகோர்த்து நிற்கிறோம். முத்தையர் முத்தரையர் சமூகத்தின் ஜனநாயக உரிமைகளுக்காக விடுதலை சிறுத்தைகளும் குரல் கொடுக்கும், போராடும். இப்ப ஓபிசியில தானே வராங்க. ஓபிசியினுடைய கோரிக்கைகளுக்காக எத்தனை இடங்களிலே விடுதலை சிறுத்தைகள் போராடி இருக்கிறோம். நாடாளுமன்றத்திலே குரல் எழுப்பியிருக்கிறோம். கல்வி வேலைவாய்ப்பிலே இடஒதுக்கீடு பெறுவதற்கு ஒரு வருமான வரம்பு இருந்தது. வெறும் ரெண்டரை லட்சம் ரூபாய் ஆண்டு வருமானம் இருந்தா, அதுக்கு மேல இருந்தா அவங்க பிள்ளைகளுக்கு ஸ்காலர்ஷிப் கிடையாது, அட்மிஷன் கிடையாது, இடஒதுக்கீடு கிடையாது. இந்த நிலை இருந்தது. எந்த ஓபிசி தலைவரும் அதை கண்டுபிடிக்கவும் இல்லை, அதற்காக குரல் கொடுக்கவும் இல்லை. அதை கண்டுபிடித்து முதலிலே மன்மோகன் சிங்கிடம் போய் மனு கொடுத்தவன் திருமாவளவன். ரெண்டரை லட்சம் ரூபாய் ஆண்டு வருமானம், சாதாரண ஒரு ஆபீஸ் அசிஸ்டன்ட், ஒரு பியூன், ஒரு சத்துணவு வேலை செய்யறவன் வருஷத்துக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய் சம்பளம் வந்துடும் வருமானம். ஆனா ரெண்டரை லட்சம் ரூபாய் சம்பளம் வர்றதுனால அவன் பிள்ளை எந்த அனுபவத்தையும் பயனையும் அனுபவிக்க முடியாது, அரசு தருகிற எந்த சலுகையும் பயன்பெற முடியாது. அதனால வருமான வரம்பை உயர்த்துங்க, எட்டு லட்சமா உயர்த்துங்க. எட்டு லட்சம் வருமான ஆண்டுக்கு வருமானம் வந்தாலும் அவன் வீட்டு பிள்ளைக்கு இடஒதுக்கீடு கிடைக்கணும், ஸ்காலர்ஷிப் கிடைக்கணும் என்று சொன்ன இயக்கம் மன்மோகன் சிங்கிடம் போய் கடிதம் கொடுத்தவன் திருமாவளவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஓபிசிக்கு எதிரானவர்கள் இல்லை. திருமாவளவன் கொடுத்த மனுவை ஏற்றுக்கொண்ட மன்மோகன் சிங் பிரதமர் அவர்கள் அதன் பிறகு அந்த வருமான வரம்பை நாலரை லட்சமாக உயர்த்தினார். அதனால் இன்னைக்கு லட்சக்கணக்கான ஓபிசி குடும்பங்களை சார்ந்த பிள்ளைகள் பயன்பெறுகிறார்கள். அதே மாதிரி மருத்துவ கல்வி படிக்கிறதுல ஆல் இந்தியா கோட்டான்னு ஒரு கோட்டா இருக்கு. ஆல் இந்தியா கோட்டானா என்னன்னா, ஒரு மெடிக்கல் காலேஜ்ல நூறு இடம் இருக்கு. அந்த நூறு இடத்துல பதினஞ்சு இடத்தை டெல்லி அரசாங்கத்துக்கு கொடுத்துடணும். அந்த பதினஞ்சு சீட்ல அவங்க பார்த்து முடிவு பண்ணி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடிய குடும்பங்களை சார்ந்த பிள்ளைகளுக்கு மருத்துவம் படிக்கிற வாய்ப்பை தருவாங்க பதினஞ்சு சீட்ல. அதுல எஸ்சி எஸ்டிக்கு கோட்டா உண்டு. அதுலயே கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருக்கிற சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ், மத்திய அரசு ஊழியர்கள் இருப்பாங்க இல்லையா, டெலிபோன்ஸ்ல வேலை செய்வாங்க, பேங்க்ல வேலை செய்வாங்க, ரயில்வேல வேலை செய்வாங்க, இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் அலுவலகங்களை பணியாற்றக்கூடியவர்கள் பிள்ளைகள் இங்க இருந்து குஜராத்ல போய் வேலை செய்வான், டெல்லியில போய் வேலை செய்வான்.
இப்ப அவங்க வீட்டு பிள்ளைகள் மெடிக்கல் படிக்கணும். அதுக்கு ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட்லயும் ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரியில இருந்தும் மொத்த இடங்கள்ல பதினஞ்சு இடத்தை எங்கள்கிட்ட கொடுத்துருங்க. இதை நாங்க பயன்படுத்தணும். எங்க கவர்மெண்ட்ல வேலை செய்யக்கூடிய பிள்ளைகளுக்கு நாங்க இடஒதுக்கீடு தந்து அதிலே நிரப்புவோம். அதுதான் ஆல் இந்தியா கோட்டா. அந்த பதினஞ்சு பர்சன்ட்ல எஸ்சி எஸ்டி மக்களுக்கு இருபத்தி ரெண்டரை சதவீதம் இடத்தை எஸ்சி எஸ்டி மக்களுக்கு கோட்டா அடிப்படையில் ஒதுக்குனாங்க. ஓபிசிக்கு அதில் இடஒதுக்கீடு இல்லை. அதை கண்டுபிடித்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதற்காக போராட்டம் நடத்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதன் பிறகு அந்த கோட்டாவில் இடம் கேட்டு விடுதலை சிறுத்தைகள் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தோம். திமுகவும் அதுக்கு பிறகு வழக்கு தொடுத்தாங்க. இப்ப சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டு ஓபிசிக்கு ஆல் இந்தியா கோட்டாவில இடஒதுக்கீடு கிடைத்திருக்கிறது. இதை முன்னெடுத்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. முத்தரையர் உட்பட அனைவரும் அதிலே பயன்பெறக்கூடிய ஒரு ஒரு வாய்ப்பை இன்றைக்கு நாம் ஏற்படுத்தி தந்திருக்கிறோம்.